Aishutte Channel.
Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று குரு பஞ்சமியானது கொண்டாடப்படுகின்றது. இது வாராகி அம்மனுக்கு மிகவும் ஒரு உகந்த தினம். இந்த நாள்ல எந்த நேரத்துல வாராகி அம்மனை வழிபட வேண்டும்? ஏற்கனவே இந்த நாள் ரொம்ப சிறப்புமிக்கதா இருக்கு. ஏன்னா முன்னோர்கள் வழிபாட்டுல மகாபரணி தீபமானது இன்று மாலை ஏற்றப்படுகின்றது. இன்று இரவு வாராகி அம்மனை வழிபாடு செய்தால் நிச்சயம் வாராகி அம்மனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் துன்பங்கள் நீங்கி சுபிக்ஷமான வாழ்வு நமக்கு கிடைக்கும். இந்த வழிபாட்டை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய முன்னோர்களான அனைவரும் வாராகி அம்மனுடைய வழிபாட்டை ரொம்பவே விசேஷமாக செய்து வந்திருக்கின்றார்கள். அந்த வரிசையில ராஜராஜ சோழன்
Aishutte Channel.
ஒரு போருக்கு செல்வதற்கு முன்பாக விசேஷமாக வாராகி அம்மனை வழிபட்டு தான் போரை துவங்குவாராம். அதே போல எந்த நல்ல காரியத்தை செய்வதாக இருந்தாலும் வாராகி அம்மனை வழிபட்டு பிறகுதான் அதை செய்ய தொடங்குவாராம். அதனாலதான் அவர் கட்டிய தஞ்சாவூர் பெரிய கோவில்ல வாராகி அம்மனுக்கு விசேஷமான ஒரு தனி சந்நிதி இருக்கு. வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிரிகளுடைய த தொல்லைகள் நீங்கவும் தீய சக்திகளை விரட்டி அடிக்கவும் உதவக்கூடிய தெய்வம் தான் வாராகி அம்மன். வாராகி அம்மனை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். அந்த வழிபாட்டை குரு பகவானுக்குரிய கிழமையான வியாழக்கிழமை வரக்கூடிய பஞ்சமி திதியில செய்பவர்களுக்கு மிகவும் ஒரு விசேஷமான பலன் கிடைக்கும். வாழ்க்கையில நல்லதொரு மாற்றத்தை தரக்கூடிய இந்த அற்புதமான வழிபாட்டை எப்படி செய்ய வேண்டும்?
Aishutte Channel.
September மாதம் பதினொன்றாம் தேதி மாலை நான்கு மணி இருபத்தி எட்டு மணிக்கு பஞ்சமி திதியானது ஆரம்பமாகி பனிரெண்டாம் தேதியான வெள்ளிக்கிழமை மதியம் இரண்டு மணி ஒரு நிமிடங்களுக்கு முடிவடைகின்றது. இந்த பஞ்சமி திதி வியாழக்கிழமை ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை இருக்கின்றது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. வியாழக்கிழமை இரவு தான் வாராகி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். வியாழக்கிழமை குரு பகவானுக்குரிய ஒரு கிழமை. குருதான் நம்முடைய அனைத்து விதமான நன்மைகளையும் தரக்கூடியவர். குரு பகவானின் பார்வைப்பட்டாலே நம் வாழ்க்கையில வெற்றிகள் மென்மேலும் பெருகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட குருவாரத்தில் வாராகி அம்மனை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய துன்பங்கள் நீங்கி சுபிக்ஷம் உண்டாகும்.
இந்த வழிபாட்டை பதினோராம் தேதி மாலை ஆறு மணியிலிருந்து இரவு எட்டு முப்பது மணிக்குள் செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக எட்டு மணியிலிருந்து எட்டு முப்பது மணிக்குள் வரக்கூடிய குரு ஹோரையில செய்யும் பொழுது நம்முடைய வழிபாட்டால் தன வசீகரம் என்பது நமக்கு உண்டாகும்.
Aishutte Channel.
வாராகி அம்மனுக்கு முன்பாக ஒரு தட்டை வைத்து அதில் மஞ்சள் பொடியை கொட்டி பரப்பி அதற்கு நடுவில் ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி தீபமேற்றுங்கள். இந்த தீபத்திற்கு முன்பாக கருப்பு கொண்டைக்கடலை, சுண்டல் மற்றும் வாராகி அம்மனுக்குரிய கிழங்கு வகைகளை நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். முதலில் முழுமுதற் கடவுளான விநாயகரை அவருடைய மந்திரத்தை பதினோரு முறை சொல்லி வணங்கிவிட்டு வாராகி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாட்டில் எந்தவித தடைகளும் வரக்கூடாது என்பதற்காக வாராகி அம்மனுடைய மந்திரத்தை பதினோரு முறை கூற வேண்டும். பிறகு உங்களுக்கு தேவையான வரங்களை நீங்கள் மனதிற்குள் வேண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம்.
Aishutte Channel.
இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டை இந்த குரு பஞ்சமி நாள்ல செய்யும் பொழுது வாராகி அம்மன் நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி செல்வ செழிப்பான தைரியமான சுபிக்ஷமான வாழ்க்கையை கொடுப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அதனால இந்த வியாழக்கிழமை அன்று வரக்கூடிய இந்த குரு பஞ்சமி நாளை தவறவிடாதீர்கள். இரவு எட்டு மணியிலிருந்து எட்டு முப்பது மணிக்குள்ளாக தீபம் ஏற்றி உங்களுடைய வரங்களை கேளுங்கள். நிச்சயமாக வாராகித்தாய் உங்களுக்கு அனைத்து வரங்களையும் வாரி வழங்குவார். மேலும் இது போன்ற தகவல் அறிய ஐஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.